எப்படி உங்களுக்கு இந்த விவசாயம் அல்லது இந்த துறை மேலே இப்படி ஆர்வம் வந்து அதுக்குள்ள இறங்குனீங்க?
இப்போ முந்தி நல்லா சிங்களம் கதைப்போ மறந்துட்டா, நான் அந்த மண்ணில் இறங்கின உடனே துவங்கிடுவேன்.
ஆ. இந்த மண்.
அந்த மண் பிறந்த வாசம் என்ன பிறந்த மண் வாசம்.
அதில் இறங்கின உடனே சிங்களம் எல்லாம் வந்துடும்.
விவசாயம் சம்பந்தப்பட்ட அந்த கீரை உண்டு. நான் பூனைவால் கோழி வாழன்ற போது நீங்கள் தான் அதுக்கு அந்த பேரே சொன்னீங்கள், சிவத்த செங்கீரை பெரிய அந்த கோழி யாசி மாதிரி இருந்தேன்டா. அது இந்த அப்படியான டவுட்டான கேள்வி. உதாரணத்துக்கு மணத்தக்காளியில் நிறைய பிரச்சனை, நிறைய கேள்விகள் இருக்குது. மற்றது பொன்னாங்காணி, மற்றது வெள்ளாரை, இதுகள் சம்மந்தப்பட்டு இப்போ நான் அடுத்தடுத்து அப்பாட்ட கேட்ட அந்த விளக்கங்கள் சொல்ல போகிறேன். காட்டின போது நான் அதுலேயே 2-3 இனம் இருக்காம்.
ஓ,
இது ஒரு இனம், இது சாப்பிடலாம்.
ஓ.
இன்னொரு இனம் சிவப்புள்ளதோ ஏதோ உண்டு.
ஆ.
அந்த பேர் பொட்னிக்கல் பேரையும் இங்கே அல்லாட்டி இங்கிலீஷ் பேரை கேட்டாலே அந்த பொட்னிக்கல் பேரும் தருவாங்க.
அது உங்களுக்கு வித்தியாசம் இருக்கா?
அது அது டாக்டர்
அப்ப அந்த விவசாயம்ன்றது வீட்டுல இருக்கிறத விட்டு வெளியில வரைக்க
அது எங்கட ரத்தத்திலேயே உள்ளதானே.
விவசாயம் கீரை வகைகள் எல்லாம் வைக்கலாம் பால்கனியில இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி.
ஓ! ஓ! வைக்கணும்.
மற்றது உள்ளி கூடவே நடலாம், விண்டருக்கு நடுற பயிர்.
ஓ ஓ
அது எனக்கு
அடுத்த காணொலியில நாங்க நேரடியாக போக போறோம். அடுத்த காணொலிக்கு ஒவ்வொரு பயிரும் என்னென்ன பயிர் இங்க வருமென்று தெரிஞ்சு நல்லது கட்டு தெரிஞ்சு அவர் வளர்க்கிறார். அதுன்ற விளக்கங்களும், மற்றது கொம்போஸ்ட் என்ன செய்கிறார், அது எப்படி இவர் தயாரிக்கிறார் என்றதையும். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று நான் ஜெர்மனியில் Sarvananthan அப்பா என்று தான் சொல்லணும், என்று அண்ணி என்று சொல்ல இயலாது. அப்பா தான். அப்பா வீட்டையும் பூமா அம்மா வீட்டையும் வந்திருக்கின்றேன். ஏனென்று சொன்னால் ஒரு சில விஷயம் நான் கற்றுக்கொள்ள வேண்டிய, தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அறிஞ்ச போது இங்கே வர வேணும் என்று சொல்லி இன்றைக்கு வந்திருக்கிறேன். முதல்ல வணக்கத்தை சொல்லுவோம்.
வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வணக்கம் அப்பா. வணக்கம் அம்மா. எங்களுடைய அன்பர்களுக்கு கனகாலத்துக்கு அப்புறமா இப்போ எங்களோட தமிழ் மக்கள் உலகெங்கும் பரவி இருந்து இங்கே வராதண்டு நாங்கள் இருந்த பயிர்கள் எல்லாம் இப்போ எல்லா இடமுமே வச்சு அதில் முயற்சி தான் திருவினையாக்கும் என்று சொல்லுவார்கள். அந்த ரீதியில் நீங்களும் கூடவே தான் இப்படி இந்த வயசுலையும் உண்மையில் ஒவ்வொன்றில் இதில் ஈடுபாடு வச்சிருக்கிறீங்க. அதுதான் எங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குதுன்றது நீங்களும் அறிந்திருப்பீங்கள், அது உண்மையும். முதல்ல உங்களை அறிமுகம் செய்கிறீங்கள். என்னென்னு சொன்னால் பார்க்குற அன்பர்கள் அப்பான்னு சொல்கிறா, இது யாரு, எங்கே, ஏது என்று சொல்லி ஜெர்மனியில் வாழ்ந்தாலும் ஆங்காங்கே பரவி எங்கட மக்கள் வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். அப்படி இருந்தும் விண்டர் அதாவது காலநிலைகள் வித்தியாசப்பட்டு இருக்குது. அப்படி இருந்தும் அவர்கள்ட்ட இருந்து ஒவ்வொரு ஒவ்வொரு விவசாயம் சம்பந்தப்பட்டு நாங்கள் அறிஞ்சு கொள்கிறோம். அது நிறைய பேருக்கு போய் சேருது, உதவியாயும் இருக்குது, தேவையாயும் இருக்குது. ஏற்கனவே நான் ஒரு சில காணொலியில் சொல்லியிருந்தேன், விவசாயம் பற்றி படித்து அதை பூரணப்படுத்தி வேலை பார்த்தார்கள் இருக்கணும் என்று சொல்லி அந்த சொன்ன ஆளில் அந்த அப்பாவும் இதில் முதன்மையானவர். அவரை வச்சு கொண்டு தான் சொன்னான். இன்னும் ஒரு சிலர் இருக்கணும், நீங்கள் விவசாயத்தை பற்றி கற்றிருக்கிறீங்கள், அதுன்ற இதை பற்றி கொஞ்சம் அன்பு மக்களுக்கு சொல்லுங்க. நீங்கள்
ஒரு குண்டசாலை கண்டியில், ஸ்ரீலங்காவில் கண்டியில் படித்தேன் நான். படித்து போட்டு பிறகு லைஃப் ஸ்டாக் செக்ஷன், அதாவது கால்நடை பகுதியில் எனக்கு வேலை கிடைத்தது. முதல்ல அசிஸ்டன்ட் ஃபார்ம் மேனேஜர், அதாவது உதவி பண்ணை முகாமையாளர்.
ம்
அப்புறம் 6 வருஷத்தில், 6 இல்லை 4 வருஷத்தில் என்ன பிரதான மேனேஜராக அது உயர்வு தந்தார்கள்.
ஆ
அதுக்கு பிறகு தம்பன் கடவை கால்நடை ப்ரொஜெக்டுன்னு சொன்னால் பெரிய ஒரு கால்நடை 49,000 ஹெக்டர் ப்ரொஜெக்டுக்கு என்னை ஜெனரல் மேனேஜராக போட்டாங்க.
ம் ம்
அப்புறம் அதிலிருந்து தான் எனக்கு ஸ்காலர்ஷிப் கிடைச்ச நியூசிலாந்துக்கு. நியூசிலாந்து போய் கேன்டர்பரி யூனிவர்சிட்டியில் நியூசிலாந்தில் கிரைஸ்ட் சர்ச்சில் படித்தேன்.
ஆ
படித்து வந்த பிறகு திருப்பி பல விதமான எல்லாம் கால்நடையோடு சம்மந்தப்பட்ட தொழிலெல்லாம் நான் ஜெனரல் மேனேஜராக வேலை செஞ்சிருக்கிற பொழுது
வேலை செய்றீங்க.
இடையில்
எந்த எந்த ஆண்டுகள்லையாப்பா இந்த வேலைகள் நீங்கள் இந்த விவசாயங்கள் கற்றல் இந்த வேலைகள்
மிருக
63லேருந்து
8ஆம் ஆண்டிலிருந்து 85 மட்டும்
ஓ ஓ
வேலை செய்தது அங்கே சிலோனில்?
வேலை செய்தது சிலோனில்.
60லேருந்து
ஆ இரண்டு
85 கலவரத்தோடு தான் பிறகு 83 கலவரத்தோடு வலிக்கிட்டேன்.
கிட்டத்தட்ட 20 வருஷம்.
அங்கத்தே அனுபவம்
ஓ 22.
22 வருஷம் பென்ஷன்.
22 வருஷம். ம் ம் ம்
நாட்டின் நிலைமையால் எனக்கு ஒன்றுமில்லை, பிள்ளைகளுக்கு ஆபத்து வரும் என்ற
ம்
நினைத்து முழு குடும்பத்தோடையும் வழிகிட்டு நான் முதல் வழிகிட்டு வர பிறகு வந்த குடும்பத்தோடு.
ஆ குடும்பத்தோட. அது உண்மைதான். இப்போ நீங்கள் சிங்கள பகுதியா எந்த ஏரியான்னு சொன்னீங்க?
ஓ நான் தென் மாநிலத்தில் கதிராமத்துக்குள்ள வீரவிலையிலிருந்து ரிதிகம
ஆ
போல
கரகுடையாங்கட, பிறகு
ஆ
தமங்கடுவை
அதிலிருந்து தம்பன் கடவை,
ம்
அப்புறம் டர்பட் ஃபார்ம்,
டேபட் ஃபார்ம் நியூரலியா டிஸ்ட்ரிக்ட்
அப்புறம் Kandy head office staff ஆஃபீஸராக வந்தேன்.
Kandy head ஆஃபீஸில். அதுக்குள்ளே
ஆ ஆ ஆ
கண்டிப்பாக மற்ற இடையில விவசாயம் மற்றது கால்நடை சம்பந்தமாக சிங்களத்திலையும் தமிழ்லையும் இங்கிலீஷ்லேயும் லெக்சர்ஸ் கொடுத்துருக்குறோம்.
லெக்சர்ஸ்.
கொடுத்துருக்குறீங்க.
ஓ
இதை பார்த்து கொண்டிருக்கிறீங்கள் அன்பர்களே, சிங்களத்தில் இப்பவும் இந்த வயசை சொல்லலாமா அப்பா?
ஓ சொல்லுங்க.
ஓ சொல்லுங்க.
86 வயசு.
எத்தனை வயசு? 86 வயசு. அப்பாவுக்கு 86 வயசு.
85 இப்போ.
அப்ப கற்ற விவசாயம் அறிவுபூர்வமாக மற்றது சிங்களம் எழுதவும் கற்றிருக்கிறார். அதை விட இந்த வயசுலையும் எழுதவுமே அவர் இப்பவும் அதை மறக்காம அந்த திறமை அவரிடம் இருக்குது என்றதை நான் பெருமையா உண்மையிலே சொல்லிக் கொள்கிறேன். அதை நினைக்கவே உண்மையில பெருமையா இருக்கு.
ஆனால்
இதை சொல்லுகள் மறந்து போகிறார்.
பாவிக்காத சொல்லுவேன்.
மற்றது இந்த எங்களோட பண்ணைகளில் ஒவ்வொரு வருஷமும் நடக்கும் பிரித் கொண்டாட்டத்தை ஹாமுத்தருமாரெல்லாம் கூப்பிட்டு வருது.
ஆ
அதில் வந்து
பிரித்துணவு
ஆ
சிங்களத்தில் பெரும் புரணமான, அதாவது புத்தருடைய முன்னேற்றம் எப்படி அவர் முதல்ல வந்து இப்போ அங்குலி மாலாவில் சொன்ன மாதிரி அவற்றை முற்பிறவி கதைகள் எல்லாம் நான் எல்லாரும் நம்பி கேட்டுருந்தாங்க.
ஆ ஆ
நான் எங்களோட நாயன்மார்ட்ட கதையும் அப்போ அதோடு திருத்தி சொல்லி விட்டாங்க. எல்லாரும் மகாமுதர் மாதிரி அதிசயமாக பார்த்து கேட்டு இருப்பாங்க.
ஆ இல்லை, அது திறன், அந்த வேணும் புத்திசாலித்தன்மையும் அந்த துடிப்பும் அந்த பயம் இல்லாம அதை சொல்றதுக்கு.
ஓ ஓ ஓ சொல்லி முடிய எல்லாரும் சாது சாது கொண்டுவாங்க.
ஆ, நீங்க பிறந்து வளர்ந்ததே அங்கதானா?
இல்லை, என் ரெண்டு ஹாமுத்தர் மார்ட்ட நான் படித்தேன். நான்
இவர் பிறந்து வளர்ந்த எல்லாம் யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம். பிறந்து
யாழ்ப்பாணம்.
நான் தான் அங்கால பிறந்து
வளர்ந்தது யாழ்ப்பாணம்.
ம்.
நீங்க தான் அங்க. அப்போ அவருக்கு நிகரா நீங்களும் அங்காலேயே கூட வளர்ந்து அறிஞ்சிருக்கிறீங்கள் எல்லாம்.
வளர்ந்தேன். நான்
இவன் முந்தி நல்லா சிங்களம் கதைப்ப மறந்துட்டா. நான் அந்த மண்ணில் இறங்கின உடனே துவங்கிடுவேன்.
வந்துடும்.
அந்த மண் பிறந்த வாசம் உண்டு, என்ன பிறந்த மண் வாசம்.
அதில் இறங்கின உடனே சிங்களம் எல்லாம் வந்துடும்.
ஆ, ஆ, ஆ.
இப்போ கொஞ்சம் தடுமாறுறோம்.
எப்படி உங்களுக்கு இந்த விவசாயம் அல்லது இந்த துறை மேலே இப்படி ஆர்வம் வந்து அதுக்குள்ள இறங்கினீங்க? உங்களுடைய அம்மா அப்பாவே அந்த தொழில் சம்பந்தப்பட்டிருந்ததா?
எந்த பேரன் பூட்டன் எல்லாரும் விவசாயத்தில் திறமா செய்தார்கள்.
அல்லது
ஆனால் இது ஆயுர்வேதம், இந்த மருந்துகளப்பா
அதோட மலேசியாவில்
ஆயுர்வேதம்?
இயற்கை மருந்துகளில்
சித்த வைத்தியத்திலையும் எங்களோட தகப்பனாரும் தாயாருக்கும் எல்லாம் நல்லா தெரியும்.
விருப்பம்.
மற்றது எங்களோட தகப்பனார் மலேசியாவில் வேலை செய்தவர்.
ஆ.
மற்றது
அப்பா மலேசியாவா
ஓ
இல்லை, இலங்கை தமிழ்.
அல்லது இலங்கை தமிழா?
இலங்கை தமிழன் மலேசியாவில் வேலை செய்தவர்.
தமிழ் வேலை செய்தது
அப்போ அந்த காலத்துல எல்லாம் மலேசியா போகக்கூடிய இருந்தார் பிரிட்டிஷர்களுக்கு.
இருந்தது. ஆ, ஆ, ஆ.
எந்த பேர் மலேசியா பென்ஷன்.
மற்றது
ஆ, ஓ.
அவர் மலேசியன் பென்ஷன்.
முதலாவது கருப்பு ஐஜிபி சிங்கப்பூர் வந்து என்னுடைய பேரனாருடைய தமையன் IGP of Singapore.
தமியன். ah, Singapore.
இந்த இல்லை,
ம் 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 ம்.
ம்.
எல்லாம் அங்கே சிங்கப்பூரில் வெரி.
நாங்கள் எல்லாம் அந்த காலத்தில் பிறக்கவே இல்லை.
ம்.
நீங்கள் சொல்கிற காலங்கள்
மறுபிறவி.
உண்மைதான்.
ம்.
உண்மையில கேட்கறது அதுதான். அந்த விவசாயம் சம்மந்தப்பட்ட அந்த கீரை உண்டு. நான் பூனைவாள் கோழி வாழன்ற போது நீங்கள் தான் அதுக்கு அந்த பேரே சொன்னீங்கள், சிவத்த செங்கீரை பெரிய அந்த கோழி யாசி மாதிரி இருந்தேன்டா, அதுன்ற பேர் என்னன்றதையும் ஒருக்கா.
ஓ, அமரந்தஸ் குடும்பத்தை சேர்ந்தது தான் எல்லா கீரை, இந்த முளைக்கீரை இனங்கள் அமரந்தஸ் குடும்பம்.
இந்த அமரந்தஸ் ஆ ஆ
அதில் இப்போ அந்த என்ன ஒரு வந்து இங்கே உள்ளவங்கள் அதை ஜெர்மனியில் கொஞ்சம் பரீட்சணை செய்து பார்த்தவங்கள் அந்த தானியங்களை கூட சாப்பிடக்கூடியதா, இந்த கொட்டையை எடுத்து தானியமாக சாப்பிடக்கூடியது.
ஆ சாப்பிடக்கூடியது.
அது எனக்கு போக வசதி இல்லாத நான் போக மாட்டேன்.
அது எந்த எந்த காலம், எந்த ஆண்டு ஐயா? இந்த அப்பா
அது இப்போ ஒரு 5 வருஷத்துக்கு முதல்.
5 வருஷத்துக்கு முதல்.
ஓ ம்.
Okay okay. இப்போ அதே நேரத்தில் அப்பாட்ட நிறைய கேள்வியே இருக்குது. என்னென்னு சொல்லி சொன்னால், நாங்கள் அவர் வாழ்ந்த காலத்தில் நாங்கள் பிறக்கையில் நாங்கள் இவ்வளவு இளமையானாக்கள்,
எங்களோட பிள்ளைகள்ட வயசு,
எனக்கு இவ பிள்ளைகள் மாதிரி.
பிள்ளைகள்ட வயசு
பிள்ளைகள்ட வயசு உங்களுக்கு.
ம்.
உண்மைதானப்பா, பிள்ளைகள் உண்மையிலேயே. அந்த ரீதியிலே எங்களுக்கு நாங்கள் அங்கே பிறந்த ஒரு பருவம் படிப்பு முடியவே எல்லாரும் இங்கே கூடுதலாக வந்து சேர்ந்த
ம். அந்த காலங்கட்ட
ஓ,
காலங்கள் அப்படியானது. அதுக்காக எங்களுக்கு எல்லாம் தெரியுமண்டில்ல. உண்மையிலேயே அன்பர்களே, நீங்கள் ஆங்காங்கு உலகம் பூரா கனடாவா, நோர்வேயா, டென்மார்க்கா எல்லா இடத்துல இருந்துமே கேள்விகள் வந்தது. அப்படியான டவுட்டான கேள்வி, உதாரணத்துக்கு மணத்தக்காளியில் நிறைய பிரச்சனை, நிறைய கேள்விகள் இருக்குது. மற்றது பொன்னாங்காணி, மற்றது வெள்ளாரை, இதுகள் சம்மந்தப்பட்டு இப்போ நான் அடுத்தடுத்து அப்பாட்ட கேட்ட அந்த விளக்கங்கள் சொல்ல போகிறேன். அதே நேரத்தில் இங்கே நிறைய பேர் மணத்தக்காளி இருந்தாலும் போகிற இடத்துல ஐயோ அது நஞ்சு, அதை தொடாதேங்கோ, அதுக்கு ரோட்டில் நிற்கிது.
அது நீங்கள் இன்டர்நெட்டில் போட்டிருக்கு சில சாதி.
இது உங்களுக்கு சுகமான வழி இருக்குது. என்ன பயிரை கண்டாலும் அதனுடைய தமிழ் இல்லாட்டி ஆங்கில பேர் எடுத்து என்ன பொட்னிக்கல் பேரை கேளுங்கோ, கூகுளால் பார்க்கலாம்.
ம் ம் ம்
உடனே அது இன்னும் முழு விவரத்தையும் கேட்டால் உடனே அவங்களே சொல்லுவாங்க. நான் சொல்ல தேவையில்லை, நீங்கள் நேரே இப்போ கம்ப்யூட்டராலே அறியலாம்.
இல்லை, ஆனால் மணத்தக்காளி வந்து இங்கே நீங்கள் முந்தி பார்த்து சொன்னீங்க
ஓ
ம்.
தானே, இது ஏதோ நஞ்சண்டு நைட் ஷேட்னோ இன்னொன்று சொல்லி.
ஓ, நைட் சைடு இங்கே யூரோப்பில் சொல்கிறாங்க. நாங்கள் எங்கள்கிட்ட எங்களுக்கு ஒரு மூலிகையும் கீரையாயும் இருக்குது.
ஆனால் நாங்கள் நடுக கோவாவோட அதோட எல்லாம் போட்டு வறுக்கிறோம் நாங்கள்.
அப்படி நாட்டுக்கு நாடு வித்தியாசமாக பாவனை இருக்கும் ஒவ்வொரு பயிரும்.
ஓ, நான் அதை அறிஞ்சோடனே நஞ்சண்டோடனே இந்தியா டாக்டர்ஸவே கன பேர் இதை பற்றி
ஆ.
ஓ
காட்டினவன். அப்போ காட்டின போது நான் அதுலேயே 2-3 இனம் இருக்காம்.
ம்.
ஓ
இது ஒரு இனம், இது
ஆ.
ம்
சாப்பிடலாம். இன்னொரு இனம் சிவப்புள்ளதோ இதோ உண்டு,
ஆ.
ஓ ஓ, சிவப்பும் இருக்கு, கருப்பும் இருக்கு.
அது நஞ்சு என்று சொல்லி. அப்போ அதுக்கப்புறம் நான் அப்போ இந்த கருப்புள்ளது சாப்பிடலாம் அந்த டாக்டர் சொல்ல, அந்த சிவப்புள்ளது நஞ்சு, அது கொஞ்சம்
ஓ ஆ. ஓ
இருக்கலாம் இருக்கலாம்.
வித்தியாசமாயும் இருக்குமா நஞ்சு.
ம்
அப்போ என்னுடைய கணவருமே அதை பற்றி பயந்து நான் சொன்னேன், இதை பற்றி பார்த்துட்டேன்.
ம்.
ஆனால் இன்னொரு சந்தர்ப்பம் இந்த கண்ணுக்கு அதை எத்துப்பட்டது என்று சொல்லி சொன்னால் அந்த ஆறு எந்த இடத்திலே அந்த விளக்கம் கொடுத்தது என்றதை உங்களுக்கு விளக்கமாக நான் அந்த காணொலிய ஊடாக தருவன்.
ஓ, உங்களுக்கு ஒரு கஷ்டமும் இல்லை. அந்த பேர் பொட்னிக்கல் பேரையும் இங்கே அல்லாட்டி இங்கிலீஷ் பேரை கேட்டாலே அந்த பொட்னிக்கல் பேரும் தருவாங்க.
ம் ம்
பட்டு நீங்கள் கம்ப்யூட்டரில் போட்டால் எல்லா முழு விவரமும் அறியலாம்.
ம்.
மற்றது இது காஞ்சோண்டியும் அதே மாதிரி தானே.
ஓ,
பிரனசல்
ஒன்று சாப்பிடலாம், ஒன்று சாப்பிடலாம்.
ஒன்று சாப்பிடக்கூடாது. ஏன்னு சொன்னா காஞ்சோண்டியே.
ஊரில் உள்ள பிரனசல் வந்து காரம் கூட, இங்கே உள்ள
ஓ,
அது
இதிலே 2-3 விதம் இருக்குது.
இதுலயே ரெண்டு மூணு
இதே இப்போ அதுலேயே அந்த காஞ்சோண்டிலேயே டீ வருது.
ம்.
ஓ
ஆ
அதெல்லாம் வாங்கி குடிபடுது.
ஓ
ஆ
மற்றது சண்டை காலத்துக்குள்ளே அதுதான் கீரையாக சமைச்சு சாப்பிட்றீங்கனாம்.
ஓ
ஆ
அதுவே நிறைய நாங்கள் இப்போ ஜெர்மன்காரரோட தொடர் பண்டைக்கு அவ சொல்லினாம்
நாங்கள்
ஆ
இதாண்டு. அப்போ அதுகள் மற்றது இப்போ மரங்களுக்கு அது ஊற விட்டு உரமா போடினாம், பூச்சிகள் வராதண்டு
உரமாயம் போடுவோம்.
ஆ.
போடினாம்.
மற்றது
இந்த போடுறேன், இதுக்குள்ள போடுறவர் அதுக்குள்ளேயும் கொஞ்சம்
தண்ணியில் ஊற போட்டு ஒரு பூஞ்சன நோய்க்கு ஸ்ப்ரே பண்ணலாம்.
போடுறேன் நான்.
நீங்கள் வீசினீங்களா
ஆனா கையில் எங்கேயாவது ஒன்று இருந்துட்டா மணம், அந்த மணத்துக்கு தான்
ஆனால் மனம் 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 எல்லாம் மனம்தான்.
ஒரு
ஆ
பூச்சி வராது.
கிழமையில சரியான ஒரு எரு மனம் பெறும், நாற்றம் அடிக்கும்
ஆ.
நாட்டம் அடிக்கும்.
என்றாலும் நீங்கள் அடிச்சீங்கன்னா.
எல்லா கம்போஸ்டும் இந்த தண்ணிகள் எல்லாம் மனம்தான்.
மற்றது காய்க்காத ஆப்பிள் மரத்துக்கு எருவோட பிரனசல் இந்த கஞ்சோடியை தாட்டிங்காண்டா நல்லா காய்க்கும்.
ஓ, காஞ்சோண்டியை கரைச்சி போட்டு விடுறதா அல்லது தாக்குறதா?
அப்படியே தாட்டுடலாம்.
அப்படியே
தாட்டு விடலாம்.
ஓ
அப்ப நாங்கள் எங்கேயாவது அம்பிட்டு தேடி எடுத்து
ஓ
ஹன்ஷு போட்டுட்டு பிடுங்கி கொள்ளுங்க.
கொண்டு வந்து. ஓ, அது பட்ட இடமெல்லாம்
அது
நான் வேணுமென்றே கையால் போடுங்கிற, ஏனென்றால் உடம்புக்கு நல்லது.
உண்மையில அது கடிச்சா அப்படி விராண்டி அப்படி அந்த அக்குபஞ்ச் மாதிரி கூட்டும்.
ஓ ஓ அதாவது ரத்தோட்டத்தை கூட்டும்.
மற்றது நான் அப்பாவை பற்றி எல்லாம் அன்பர்களுக்கு தெரிகிற மாதிரி ஓரளவுக்கு கொண்டு வந்திருக்கிறேன்னு நினைக்கிறேன்.
அதான் அச்சோ.
அடுத்தது அம்மாட்ட போக போகிறேன். அம்மா, நீங்களுமே சரிக்கு நிகராக அந்த சிங்கள பகுதி இடத்துல என்ன சந்தர்ப்பம் நீங்கள் யாழ்ப்பாணத்தை விட்டு அந்த இடத்துல வளர்ந்தது?
அது வளர்ந்து இந்த அம்மாட அம்மம்மா ஆச்சி எல்லாமே நுவரெலியா சைடில் தான் நடுக்க இருந்தவ.
அதில் கொக்கையில் இருந்தாலும்
அப்போ இருந்தாலும் அங்கே தான் போய் வேலையால் போயிருந்தவ.
வேலைக்காரர்.
ஓ ஓ
எஸ்டேட்டுகளில் வேலை,
ஆ
எஸ்டேட்டில்.
தாப்பனாரும் எஸ்டேட்டில் வேலை செய்யும்.
அப்போ அதால் இந்த ஆச்சி அம்மம்மா அம்மா பிறகு நானும் அங்கேயே வளர்ந்து.
ஆ ஆ ஆ ஆ. அங்கேயே படிச்சீங்க,
இல்லை, படிக்கிறது வந்து சின்ன வயசில் பதில கான்வென்ட், பிறகு வேம்படி.
பதில் வேலை படித்தது.
வேம்படிக்கு வந்துட்டீங்க
வேம்படிக்கு எல்லாரையும் கொண்டாந்து பப்பா போட்டு அண்ணாமார் தம்பி தங்க எல்லாரையும் யாழ்ப்பாணத்தில் படிக்க வைக்க.
படிக்க வைக்கிறதுக்காக.
நல்ல ஸ்கூல்ஸ் அங்கே இல்லை தானே, அதால் வந்து வந்து போவோம்.
அப்ப இல்லையே, அவருக்கு கண் திறந்துட்டாரா?
அப்பா சின்ன வயசுலேயே சரி 5 பேரையும் ஹாஸ்டல் காசு அனுப்ப அவ்வளோ கஷ்டம்.
அப்பாவே அங்கே இருந்து கொண்டு உங்களை ஹாஸ்டல்ல விட்டு
நான் எங்களை போர்டிங்கில் விட்டவ. 5 பேருக்கு ஹாஸ்டல் காசு. மற்றது தங்கச்சி கடைசி 2 தங்கச்சியும் நாங்கள் பிறகு மறிவணி வர விட்டு கண்டியில் இருந்து எங்களை.
அவர்கள் அம்மா அப்பா பட்ட கஷ்டத்தை நீங்க நிவர்த்தி செய்தீங்களா?
ஓ என்ன செய்கிறது, படித்து முடிக்கல நாட்டுண்ட பிரச்சனை தூங்கி அந்த கல்யாணத்தையும் கட்டி பிள்ளைகளையும் கொண்டு ஓடுற வயசாக போச்சு.
உண்மையால உண்மைதான். உங்களுக்கு அதாவது அடிப்படை கல்வி எப்படி என்றெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கைக்கு
ஓ
குடும்பத்தில் எத்தனை பேருன்னு சொல்லல,
அடிப்படை தகப்பன் கொடுத்த பேசிக் ஃபவுண்டேஷன் தான்.
கொடுத்த பேசிக்.
அதுதான் பிறகு வரக்கூடியதாக வந்து. ஆனால் நான் செய்யாட்டியும் பிள்ளைகள் வந்து நல்லா படிச்சுட்டேன்.
பிறகு எங்க நல்லா படிச்சு நல்லா இருக்கணும்.
அதே போகும். ஓ, அதே போகும்.
ஆமாம். இப்போ அங்கத்து உங்களுக்கு தொடர்புகள் அல்லது அங்கே போய் வர்ற இதுகள் இருக்கு, போட்டு வருவீங்க, அந்த விருப்பம் இருக்குது.
போய் வர்ற எப்படியும் வருஷத்துக்கு ஒருக்கா போயிடுவோம். அந்த
எவ்வளோ காலம் அந்த பக்க பகுதியில் இருந்தீங்க?
நான் மறுபண்ணி பிறகு கண்டியில் 70 முழுக்க வயசும் அங்கே 72. பிறகு ரைட்ஸ் இப்போ வந்து 83ஓட யாழ்ப்பாணம் வந்து 78ஓட யாழ்ப்பாணம்.
77 கலவரம் தான். 77 கலவரம்.
ஓ, மகள்
எப்போ நீங்கள் இங்கே வந்து ஜேர்மன் இறங்கினீங்க?
85.
85.
ஓ, இவர்
நீங்கள்
நான் ஒரு வருஷம் முந்தி
84, இவர் 84.
முந்தி கிட்டமுட்டா கல்யாணம் கட்டி கொண்டு இங்கே வந்து நீங்கள் அதுக்கப்புறம் இங்கத்தே வாழ்க்கை
ஓ,
பிள்ளைகள் 3 பிள்ளைகளோடு வந்தேன்.
பிள்ளைகளோட வந்து இங்கே பிள்ளைகள் எல்லாரும் படித்து நல்லா இருக்கணும். உண்மையிலே
கடவுளே நல்லா இருக்கணும்.
தொடக்கத்தில் சரியான கஷ்டங்கள், பாச தெரியா, அது
ஆரம்பத்தில் ஜெர்மன்
பாஷா தெரியும்.
குழந்தைகளோடு நாங்கள் சரியாக வேதனைப்பட்டு நாங்கள்.
குழந்தைகள்னா யங் ஆக்கள் தான்.
ஆக்கள் இந்த கலாச்சாரங்கள்
ஆனால் கஷ்டப்பட்டது, சரியான கஷ்டப்பட்டதுகள். எங்களோட பிள்ளைகள் வந்து படித்து கொண்டு வேலையெல்லாம் செய்து கொண்டு தான் பிள்ளைகள் படித்தது.
ஆரம்பத்தில் உண்மையிலே அப்படி வந்தாக்கள் தாய் தகப்பனுக்கு சரியான கஷ்டம்.
ஓ,
வெஸ்டர்ன் கல்ச்சர் வந்து எனக்கு எல்லாம் பழம். இப்போ பிளான்டர்ஸ் வந்து அந்த காலத்தில் இவர் தாப்பன வெளிச்சம் எல்லாம் வெஸ்டர்ன் ஆக்கள் தானே இவர்.
அப்போ கொஞ்சம் யூரோப்பியன் கல்ச்சர் எங்களுக்கு பிரச்சனையாக இருக்கே இல்லை.
ஆனபடி அந்த ஓரளவு எங்களுக்கு இந்த வாழ்க்கை தெரியும். ஆனால் இந்த பாச புதுசு.
பாஷை ஜெர்மன் லாங்குவேஜ் புதுசு தான்.
பாச புதுசு எல்லாரும் மனுஷன் அதைத்தான் நானுமே அடிக்கடி கவலைப்படுறேன்.
இங்கிலீஷண்டா மேனேஜ் பண்ணியிருக்கலாம். ஓ, ஆனால் அது நீங்கள் கவலைப்பட தேவையில்லை.
இந்த
இப்போ எத்தனை பேர் இங்கே இருந்து கொண்டு மூணு ஓ அந்த
பாசம் இல்லாமலே பிழைச்சு எத்தனை பேர் முன்னுக்கு வந்த வரைக்கும் நம்ம உண்மையிலே
ஓ
டேலண்ட் இருந்தால் அதுகள் இங்கிலீஷும் இப்போ இதுகள் தானே. அப்போ இந்த எங்களோட பிள்ளைகள் இங்கே மூணு பாஷை தரவாக கதைக்கணும்.
கதைக்கணும்.
நாங்கள் ஓரளவு நாலு பாஷை கதைப்போம்.
என்னென்ன பாசம்? 4 பாசம் கதைப்பீங்க?
சிங்களம், தமிழ், இங்கிலீஷ், டச்.
சிங்களம், தமிழ், இங்கிலீஷ், டச்.
இதை விட வேறு என்ன வேணும்?
ஆனால் இங்கே வந்தோடனே நான் படித்து முடிகிற காலத்தில் வந்தேன். இங்கே வந்து டொச்சை பிடிச்சி ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே இங்கிலீஷ் நாட்டுக்கு போனோடனே உதாரணத்துக்கு கனடாவோ லண்டனுக்கு போனோடனே கதைக்க வலிக்கிட்டோன்னே இங்கிலீஷ் வரும்.
ஓ, தடுமாறி டச் வரும். ஆ,
ஆனால் இங்கே இருக்கேக்க இங்கிலீஷ் வருது இல்லை.
கஷ்டம்.
வராது. இப்போ எனக்கு
அது உண்மைதானே?
அதான் நான் இவன் சொன்னேனே, சிங்களம் வந்து இங்கே மறந்துடுவேன், அங்கே
ஸ்லோன்
அங்கே
இறங்கின உடனே துவங்கிடுவேன்.
டொச்சும் வரும், டொச்சும் வரும்.
2000
அப்போ என்ன அதுவும் ஒரு ஃப்ரெண்ட் லாங்குவேஜ்
இதெல்லாம் இருக்குது உண்மையிலே. அது உண்மையில போட்டத்தக்கது. உண்மையிலே அன்பர்களே பாருங்கோ, எத்தனை வயசுல வந்தாலும் ஒரு குடும்பமா வந்தாலும் ஒரு சாட்டு போக்குன்ட்டு சொல்ல நினைச்சா சாட்டு போக்கு சொல்லலாம்.
சாட்டு போக்கு தான்.
எங்களுக்கு அந்த முயற்சியும் அந்த விருப்பம் ஆர்வம் என்றது எங்களில் இருந்தால் எதையுமே சாதிக்கலாம்.
ம்.
இருக்கிற நிலையை விட்டு இருக்கிறத கேட்ட பாசம் புதுசாக இருந்தாலுமே ஒன்றை அடையலாம்ன்றதுக்கு ஒரு உதாரணமே. மற்றது அதோட அவர்கள் இருக்கிற இது அங்கத்தை விவசாயம் இதுன்றதை கைவிடவே இல்லை.
அது எங்கட பொழுதுபோக்கு.
பொழுதுபோக்கு
இவர் நடக்கவே மாட்டார். தோட்டத்துக்குண்டா ரொலாட்டை தள்ளிட்டு கொண்டாந்து விட்டுட்டு இதுக்குள்ள பிடிச்சி பிடிச்சி ஏதோ செய்யுது.
அது உங்களுக்கு வித்தியாசம் இருக்கா?
அது அது டாக்டர்
அப்ப அந்த விவசாயம்ன்றது வீட்டுல இருக்கிறத விட்டு வெளியில வரைக்க
அது எங்கட ரத்தத்திலேயே உள்ளதானே,
விவசாயம்.
தமிழண்டர்
பரம்பரையிலேயே வந்த நாங்கள்.
தமிழர்ட்ட ஒரு
மற்றது
அதுல
எல்லாரையும் பாருங்க, ஒரு சின்ன துண்டு இருந்தாலும் அதில் ஒரு பல்லாரி நடினா ஒரு இதை நடினா அது எங்கட
ம்.
தமிழர் என்றாலே விவசாயத்துக்கு
அது ஒரு
உதாரணம் உள்ளாக்கள்.
விருப்பம் உள்ள ஆட்கள். உதாரணம்
அது மாற்றில
அது நிறைய ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கிறது பற்றி உங்களுடைய அனுபவம். விவசாய
ஆரோக்கியம் எல்லாம் மனச்சாந்தி. என்ன துக்கத்தோட வந்தாலும் தோட்டத்தில்
மனச்ச மன
எனக்குமே வந்து உட்கார்ந்துரும்
இறங்கினா
அது ஒரு ஒரு தென்றல் காற்று மாதிரி இருக்குமே நான் அதுக்குள்ள
இருப்பேன்.
ஓ
வந்த உடனே.
நாங்கள் ஆன்ஸ்பர்ல எங்கட இன்னொரு வீட்டில் 19 வருஷம். அதுலேயும் பின்னுக்கு காடு, ஆனால் ஒரு சரிவோடு ஒரு வீடும், அதுலேயே ஆடு
கோழி, தாரா, மற்றது ஆடு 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 எல்லாம் வளர்த்து
தாராவும் வளர்த்தீங்க?
ஆடு லவ் ஃபென்டர்.
வளர்த்தீங்க. இப்ப அப்புறம் அதை ஏன் விட்டீங்க?
அது பிள்ளைகள் எல்லாம் வலிக்கிட்டு பிள்ளைகள்
இந்த இடவசதி வேணும். அந்த வீடு விட்டாச்சு.
இட வசதி
வீடு வித்துட்டேன் தானே, பிள்ளைகள் எல்லாம் வலிக்கிட நானே இவரும் அந்த பெரிய வீட்டில் என்ன செய்கிறேன்.
இருந்தேன்டா. அப்ப அதுக்கு பிறகு மாறி வந்துட்டீங்க.
பிறகு மாறி இங்கே வந்தேன்.
ஓ ஓ அப்ப இவ்வளவு தூரம் வந்து வயசு கடந்து நாடு கடந்து கஷ்டம் கடந்தும் விவசாயங்கள் இப்படியான இதை நீங்கள் இன்னுமே அதுல அதன் மேலே ஆர்வமா இருக்கிறீங்க.
நான்
அது எங்களோட ரத்தத்தில் இருக்கு.
ஊறினது.
அது ஒரு எல்லாருக்குமே எந்த தமிழனை பார்த்தாலும் ஏதாவது ஒரு தாவரத்தை நட்டே உண்டாக்குறான்.
நினைக்கிறேன்
அது வீட்டில் இருக்கிறவே ஒரு சிலர் சொல்லினோம் எங்களுக்கு நிலம் இல்லை, எங்களுக்கு ஆசை தான் நிலம் இல்லை,
அது
ஓ
அப்படியானவைக்கு என்ன சொல்லுவீங்க?
சில பேருக்கு வசதியும் இல்லை தான்.
ஆனால்
அவன் ஒன்றில் ஆண் துணை இல்லாதவையும் இருக்கினாம்.
வீட்டுக்காரன் ஒத்துக்கொள்ளணும். இப்போ ஒரு மண் ஒரு ஃப்ளாட்ஸில் இருந்தால் மண் மூட்டையை எப்படி மேலே கொண்டு போகிறேன்?
உண்மைதான். கொண்டு போறது தூக்க எழுதில்ல பிரச்சனையா ஒத்துக்கொள், அதுவும் அது ஒரு பிரச்சனை இருக்கு என்ன?
இப்போவே எனக்கு தூக்கையில் இது இல்லை. அப்படி கணக்கு பிரச்சனை. மற்ற வீட்டுக்காரன் ஒத்துக்கொள்ளணும், அதுவும் ஒரு பிரச்சனை.
ஓ ஓ
எவ்வளவோ பிரச்சனை. விருப்பம் இருக்கும்.
இப்போ இந்த ஹோக் பீட்டில் வளர்க்கலாம்.
மற்றது ஒரு 30 வருஷம் இதுகளை விட்டோன்னா அந்த ஆசையும் இல்லாமல் டச் போ.
இது டச்சு விட்டு. ஆனா ஆசை உள்ளுக்குள்ளே அடிமனதுல இருக்கு என்ன அவைகளுக்கு? ஓ, அந்த பால்கனி வச்சிருக்கிறவைக்கு உதாரணத்துக்கு ஃப்ளாட்ஸில் உள்ளவை, இப்போ நிலத்தோட உள்ள வேண்டிய வீட்டு தோட்டமோ எங்கட இது ஒரு பக்கம், பால்கனியில் உள்ளவைக்கு என்ன பயிரை வச்சால் அவைக்கு திருப்தியா? இப்போ உங்களுக்கு ஒரு வித்தியாசம் தெரியும் தானே? வீட்டு தோட்டம் வேண்டா கண்டதையும் நாங்கள் வைக்கலாம், வெள்ளார
நான் என்னடா பொன்னாங்கானி வெள்ளாறு அதுகள் தான் நான்.
மிளகா வைக்கலாம்.
பால்கனிகளில் மிளகாய் இப்படி சாடிகள்ல
ஓ சின்ன சின்ன இது
ஓ
உதாரணத்துக்கு இதுலயே பார்க்கலாம், நல்ல
பசலி பசலி
ஏண்டா ஆறங்குளத்துக்குள்ளே ஆழம் இல்லை.
காயோட. ஓ
ஆனபடியே தான் ஹோக் பீட்டம் வைக்கிறேன்.
ஓ வைக்கலாம்.
பசலி வைக்கலாம். பசலி அந்த மற்ற சின்ன பசலி அது கொண்டாந்து வைக்கலாம்.
ஓ ஓ ஓ
அப்படி இதுகளை தான் வைக்கலாம். வேறு என்ன செய்யலும்?
வைக்கலாம், செய்யலாம். இதொண்டு மற்றது கீரை வகைகள் எல்லாம் வைக்கலாம் பால்கனியில் இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி.
தக்காளி எல்லாம் ஓ ஓ வைக்கலாம்.
மற்றது உள்ளி கூடவே நடலாம், விண்டருக்கு நடுற பயிர்
ஓ ஓ
அது எனக்கு தெரியல.
இப்போ
உள்ளி வெயிலும் தேவை தானே
நடலாம்.
வேத
உள்ளிக்கு.
அதுக்கு பெரிய அளவில் வெயில் இருக்கக்கூடாது, குளிரதுக்கு தானே வைக்கிறோம்.
ஆ ஆ ஆ
இப்போ வச்சா நாங்கள் 7ஆம் மாதம் பிடுங்குறோம், 4ஆம் மாதத்துக்கு பிறகு தான் அதுக்கு தண்ணியே தேவைப்படும்.
பாப்போம் கடவுளேன்ற.
இப்போ வேதாளம் வெங்காயம் நட்டு அடுத்த பொட்சில் வச்சு.
அது கணக்கு அதெல்லாம் போட்டு செஞ்சு.
இப்போ நிறைய பயிர் எடுத்துட்டீங்க. ஆனால் அப்படி இருந்தும் இருக்கிற பயிர்களை இப்போ 10ஆம் மாதம்.
ஆ.
அன்பர்களே, இப்போ இவ்வளவு நேரமும் இவர்களுடைய அறிமுகத்தையும் மற்றது இவர்கள் யார் என்றது, எவ்வளவு அவர்கள் விவசாயம் மீது பற்று கொண்டவர்கள், என்ன செய்கிறார்கள் என்ற விவரங்களை சொல்லியிருந்தேன். அடுத்த காணொலியில நாங்கள் நேரடியாக போக போகிறோம். அடுத்த காணொலிக்கு ஒவ்வொரு பயிரும் என்னென்ன பயிர் இங்கே வருமென்று தெரிஞ்சு நல்லது கட்டு தெரிஞ்சு அவர் வளர்க்கிறார், அதுன்ற விளக்கங்களும், மற்றது கொம்போஸ்ட் என்ன செய்கிறார், அது எப்படி இவர் தயாரிக்கிறார் என்றதையும் அதுகளை பற்றி நுணுக்கமாகவும் விவரமாகவும் அடுத்த காணொலியை தொடர்ந்து பாருங்கோ. அதில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புதுசாகவும் இருக்கும், உங்களுக்கு உதவியாகவும் இருக்கும் நண்பர்களே என்று சொல்லிக்கொண்டு மிக்க நன்றியும் வாழ்த்துக்களும் அப்பா அம்மா இருவருக்குமே.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், நன்றி, வணக்கம்.
நன்றி, நீங்கள் இவ்வளவு தூரம் எங்களை தேடி வந்ததுக்கு.
ம்.
நாங்கள் செய்தாலும் இப்படி உங்களோட கதை கேட்கல ஒரு புத்துணர்வு வருது, ஒரு சந்தோஷம் வருது.
ஒரு சந்தோஷம். உண்மைதான், உண்மைதான். நன்றி.
ம். ம்.